ஸ்ரீனிவாசாச்சாரியார் மேல்கோட்டையில பிறந்தவர். அவரோட 19 வயசுல காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் சன்னதியில சாஸ்திரங்கள் படிச்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் அவர் கனவுல நரசிம்மர் தோன்றி, அகோபிலத்துக்கு வா, உனக்காக நான் காத்திருக்கேன்னு சொல்லிட்டு மறைஞ்சார். தான் கண்ட கனவை தன் குரு கிட்ட சொன்னார் ஸ்ரீனிவாசாச்சாரியார். குருவும் கனவுல கண்டதை இறைவன் கட்டளையா ஏத்து அகோபிலத்துக்கு போக சொன்னார். ஸ்ரீனிவாசாச்சாரியாரும் அகோபிலத்துக்கு புறப்பட்டு போனார். அகோபிலத்துல ஒரு வயசான யோகி இவரை வரவேற்றார். வேத வேதாந்தங்களையும் நரசிம்ம மந்திரத்தையும் சொல்லி கொடுத்தார். சன்னியாசம் ஏற்க சொல்லி உத்தரவிட்டார். திரிதண்டத்தையும் சங்கு சக்கரங்களையும் கொடுத்தார். சடகோபயதிங்கிற திருநாமத்தையும் சூட்டினார். இத்தனையும் செஞ்சு முடிச்சுட்டா அந்த யோகி மாயமா மறைஞ்சு போனார். அப்புறம்தான் ஸ்ரீனிவாசாச்சாரியார் சாட்சாத் நரசிம்மரே தனக்கு குருவா இருந்து மந்திரங்கள் சொல்லி கொடுத்ததும் துறவு பூண வச்சதையும் உணர்ந்தார். சடகோபயதின்னு மாறியிருந்த ஸ்ரீனிவாசாச்சாரியார் ஸ்தாபிச்சதுதான் அகோபில மடம். அகோபிலம் ஆந்திரால கர்னூல் மாவட்டத்துல இருக்கு. இங்கதான் நரசிம்மர் தன்னோட பக்தன் பிரகலாதனை காப்பாத்துறதுக்காகவும் அசுரன் ஹிரண்யகசிபுவை அழிக்கிறதுக்காகவும் தூணுலேருந்து சிங்க முகத்தோடையும் மனித உடலோடையும் 4 கைகள் அதுல கூர்மையான நகங்களோடையும் அவதாரம் எடுத்தார். இது கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கு. ஒரே மலையில 9 நரசிம்ம ஸ்தலங்கள் இருக்கு. இது திவ்ய தேச கோயில்கள்ல ஒண்ணு. இந்த மலைப்பகுதியில கருடன் பல வருஷங்கள் நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க தவம் இருந்தார். அவருக்காக 9 வடிவங்கள்ல நரசிம்ம மூர்த்தி காட்சி கொடுத்தார். அந்த நரசிம்ம மூர்த்தங்களை கருடன் பூஜை செஞ்சு வழிபட்டதாகவும் ஸ்தல புராணம் சொல்லுது. நரசிம்மர் வெளிவந்ததா சொல்லப்படுற உக்ரஸ்தம்பம் தூண் இங்கே கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. இது 85 அடி உயரம். பூமிக்கு கீழே 30 அடி பள்ளம் தோண்டி இந்த தூணை நிலைநிறுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நின்று எதை மனமுருகி வேண்டினாலும் அது நடக்கும்னு நம்பப்படுது. ராமர் சீதையை தேடுறதுக்கு முன்னாடி இந்த தூண்கிட்ட கும்பிட்டதாகவும் உடனேயே அவருக்கு சீதை கிடைச்ச உணர்வு ஏற்பட்டதாகவும் புராணங்கள் சொல்லுது. உக்ர நரசிம்மராகவும் ராமரால வழிபட்ட நரசிம்மராகவும் யோக நிலையில இருக்க நரசிம்மராகவும் பத்ம பீடத்துல உட்கார்ந்த நிலையில இருக்கிற நரசிம்மராகவும் லக்ஷ்மி நரசிம்மராகவும் வராக நரசிம்மராகவும் வில்லேந்தின நரசிம்மராகவும் ஹிரண்யனை வதம் செஞ்ச கோலத்திலையும் இந்த மலையில நரசிம்மர் பல வடிவங்கள்ல 9 கோயில்கள்ல தரிசனம் தர்றார். இங்க இருக்க செஞ்சு பழங்குடியில தாயார் மகாலட்சுமி செஞ்சு லட்சுமியா பிறந்து நரசிம்மரை கல்யாணம் செஞ்சு இந்த மலையிலேயே பெருமாளும் தாயாரும் குடிகொண்டாங்க. அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் தன்னோட தூய பக்தியினால இறைவனையே அவதரிக்க செஞ்சவர் பிரகலாதன். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு தன் பக்தர்கள் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் உடனே வந்து காப்பாத்துவாருங்கிறதையும் உணர்த்துறது நரசிம்ம அவதாரம்.